என்னோட கையில் 3 லட்ச ரூபா பணம் இருக்குது. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே சமயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ண பணம் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம மெயின் ரோட்டுக்கு பக்கமாகவே கம்மியான பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி சில வருடங்களையே உங்கள் பணத்தை டபுள் ஆக்கிற மாதிரியான வாய்ப்பு இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இப்போ பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியான்னு கேட்டால் நிறைய பேர் அன்னூர்னு தான் சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, இங்கிருந்து கோயம்புத்தூரோட முக்கியமான பிளேசஸ் ஆக்சஸ் பண்ணுறக்கும், கோயம்புத்தூர்லேருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் போகிறக்கும் டவுன் பஸ், சர்வீஸ் பஸ்னு எல்லாமே கிடைக்கும். அதே சமயத்தில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருந்து, ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ல இருந்து, பேங்க்ஸ், ஏடிஎம், சூப்பர் மார்க்கெட்டுன்னு இங்கே இல்லாத டெவலப்மெண்ட்ஸே கிடையாது. இந்த மாதிரி கோயம்புத்தூரில் பயங்கர டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவான அன்னூர்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அன்னூர் டு அவினாஷி ரோட்டில் கஞ்சம்பள்ளி பிரிவுங்கிற லொக்கேஷனில் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 4 ஏக்கர் பரப்பளவில் 90 DTCP அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகளை அமைச்சிருக்காங்க. காம்பவுண்ட் வால், தார் ரோடு, வாட்டர் பைப் லைன் மாதிரியான அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டில் ஒரு சென்ட்டோட விலை 2,90,000. உங்கள் கையில் 3 லட்ச ரூபா பணம் இருந்துச்சுன்னா 75% வங்கி கடன் வசதியோட இந்த ப்ராஜெக்ட்குள்ள 3 சென்ட் அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டு மனை வாங்க முடியுங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கணும், நம்ம இன்வெஸ்ட் பண்ண காசு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட்டை ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ப்ராப்பர்ட்டியோட மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியோட திரும்ப வரேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சிவா.